உள்ளவர் மத்தியில் நான் சுருக்கமாய் பேச போறேன். இன்றைக்கு தேவ பிள்ளைகள் இன்றைக்கு அதையெல்லாம் செய்ய வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். அப்பொழுதுதான் நமக்கு ஆசீர்வாதம் வரும். இயேசுவினுடைய குணாதிசயங்கள், தேவனுடைய குணாதிசயங்களை, அதே அந்த குணாதிசயங்கள் நமக்கு வேண்டும். முதலாவது எடுத்து படிக்கலாம் என்னோட கூட. 1 சாமுவேல் 15ஆம் அதிகாரம் 22, 23 படிக்கலாம். 1 Samuel chapter 15 verse 22, 23.
அதற்கு சாமுவேல், கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிகிறதை பார்க்கிலும் சர்வாங்க தகனங்களும் பலிகளும் கர்த்தருக்கு பிரியமாய் இருக்குமோ? பலிகளை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்களின் நிணத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலுமே உத்தமம். இரண்டகம் பண்ணுதல் பில்லி சூனிய பாவத்திற்கும் முரட்டாட்டம் பண்ணுதல் அவபக்திக்கும் விக்கிரக ஆராதனைக்கும் சரியாயிருக்கிறது. நீர் கர்த்தருடைய வார்த்தையை புறக்கணித்தபடியினாலே அவர் உம்மை ராஜாவாய் இராதபடிக்கு புறக்கணித்து தள்ளினார் என்றான்.
பார்க்கலாம். கர்த்தருடைய சத்தத்தை கீழ்ப்படிவதை பார்க்கிலும் சர்வாங்க தகன பலிகளும் தகனங்களும் பலிகளும் கர்த்தருக்கு பிரியமாயிருக்குமா? Obedience the first thing. மேற்படிக்கு முதலாவது கீழ்ப்படி. இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படியணும். Implicit obedience. பாருங்க, நம்ம பலி கொடுக்கலாம், நம்ம காணிக்கை நிறைய கொடுக்கலாம், எல்லாம் கொடுக்கலாம். ஆனா கர்த்தருடைய வசனத்துக்கு நீங்க கீழ்ப்படியலைன்னா ஆசீர்வாதமே வராது. அதுதான் இங்க பார்க்கிறோம். கர்த்தருடைய வார்த்தையை நீர் புறக்கணித்தீர் அப்படின்னா இன்னைக்கு நிறைய ஆசீர்வாதம் நமக்கு ஏன் வரலைன்னா கர்த்தருடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படியதில்லை. அன்னைக்கு ஆபிரகாமை பார்த்து சொன்னார், அதிகாரம் 12ஆம் அதிகாரத்துல, நான் உன் தகப்பன் வீட்டையும் உன் தேசத்தை விட்டையும் இனத்தாரை விட்டையும் நான் காண்பிக்கிற தேசத்துக்கு போ, அப்பொழுது உன்னை ஆசீர்வதிப்பேன் சொன்னார். நீங்க ஆண்டவர் என்ன சொன்னாரோ அப்படியே கீழ்ப்படியணும். கர்த்தருடைய வசனத்துக்கு நடுங்கிற, வார்த்தைக்கு நடுங்கிறவனே நோக்கி பார்ப்பேன். இன்னைக்கு நிறைய நம்ம பார்க்குறோம், ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் வார்த்தையை தான் பார்க்குறோம். அப்படி இல்லை, வாஸ்தவம் கர்த்தருடைய வார்த்தை என்ன கட்டளை எனக்கு சொல்லப்பட்டிருக்கு அதை தான் கீழ்ப்படியணும். இயேசுவின் வாழ்க்கையை பாருங்கள். பிலிப்பு எழுதுகிற நிருபம் 2ஆம் அதிகாரத்தில் படிக்கலாம். 6ஆம் வசனம் படிங்க, 6ல இருந்து 11 படிங்க. பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம்.
அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக
அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுடைய சமமாயிருந்தும் பொருளை எண்ணாமல்
கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி
தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானார்.
அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானார். அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார்.
மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், சிலுவையின் மரண பரியந்தம் கீழ்ப்படிந்தவராகி, பார்த்தீங்களா? தம்மை தாமே தாழ்த்தினார்.
Amen.
Jesus was equal to God. He is a son of God. ஆனா என்ன பண்ண, மரண பரியந்தமும் தம்மை அவருக்கு, தம்முடைய தகப்பனுக்கு, தேவனுக்கு தன்னை கீழ்ப்படுத்தினார்.
Yes.
He was obedient to the Father.
Amen.
அவர் என்னெல்லாம் சொன்னார் அப்படியே அப்படியே செய்தார். அன்றைக்கு சிலுவையில் அறையப்படணும். ஆண்டவர் அவரால் முடியல. பிதாவே, என் பாத்திரம், இந்த பாத்திரம் என்ன, இந்த மரண பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கட்டும், ஆனாலும் உம்முடைய சித்தம் ஆகட்டும் சொல்லி ஜெபம் பண்ண.
Amen.
இன்றைக்கு தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு ஏன் ஆசீர்வாதம் இல்லை? நீ ஆண்டவருக்கு கீழ்ப்படிதலை. நிறைய காரியத்தில் we disobeyed God. We disobeyed God. இன்றைக்கு கீழ்ப்படிய கற்றுக்கொள்ளுங்க. ஆண்டவரே, எனக்கு முதல் படி ஆசீர்வாதத்துக்கு மேல்படி கீழ்ப்படிதான்.
Yes.
First கீழ்ப்படித. Obedience is better than sacrifice.
Amen.
நீங்க எவ்வளவு வேணா ஆண்டவர் கொடுக்கலாம், எல்லாம் பண்ணலாம், ஆனா நீங்க கீழ்ப்படியலைன்னா ஆண்டவர் பாருங்க, சவுல் கர்த்தருடைய வார்த்தையை புறக்கணித்தார். எல்லாத்தையும் என்னது அமலேக்கருடைய எல்லாத்தையும் அழித்து போட சொன்னார். ஆனா போடல. அவன் ஃபர்ஸ்ட் குவாலிட்டிலாம் எடுத்து வச்சிட்டார். இன்னைக்கு என்ன ஆண்டவர் சொன்னாரோ அப்படியே நீங்க செய்யும் போது ஆசீர்வாதம் வருதுங்க.
Yes.
அருமையில மனைவிமார்களே, உங்கள் சொந்த புருஷருக்கு கீழ்ப்படியணும். இன்னைக்கு நிறைய மனைவிமார்கள் டாமினேட் பண்றாங்க ஹஸ்பண்ட்ஸை. நிறைய இடத்துல நான் பார்க்குறேன். இன்னைக்கு எல்லாம் ஹஸ்பண்ட்ஸ் எல்லாம் என்னது வாய் இல்லாத பூச்சிகளா இருக்கிறாங்க. அப்படி இல்லை, கீழ்ப்படிதல். ரெண்டாவது பெற்றோர்களுக்கு என்னது பிள்ளைகள் கீழ்ப்படியணும். அப்பதான் ஆசீர்வாதம். வாழ்நாள் நீட்டித்திருப்பதுக்கு தகப்பனை தாயை கனம் பண்ணணும். அடுத்தது பார்க்கலாம். நான் ரொம்ப சீக்கிரமா முடிச்சிடுறேன். அதுமாதிரி அடுத்தது பார்க்கலாம். வாசிங்க என்னோடு கூட. ரெண்டாவது வாசிங்க, 1 பேதுரு 1 அதிகாரம் 15 16 படிக்கலாம். 1 பேதுரு 1 அதிகாரம் 15 16.
உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலும் பரிசுத்தராயிருங்கள். நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள் என்று எழுதியிருக்கிறதே.
நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் பரிசுத்தர். அங்க வேதத்துல பார்க்கிறோம், சைரா கேரா பைபிள் சேரா பைபிளோ கர்த்தர் பரிசுத்தர் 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 என்று சொல்லுகிறார். நம்ம ஆராதிக்கிற தேவன் பரிசுத்தர்.
Yes.
இன்னைக்கு உங்க வாழ்க்கை ஆவி ஆத்மா சரீரம் அது குற்றமற்றதாய் காணப்படணும்.
Amen.
It should be holy. அருமையாலே நம்ம பரிசுத்தர். நான் உங்களை நாம் அழைத்தவர் பரிசுத்தராக இருக்கிறது போல உங்கள் எல்லா நடக்கையிலும் பரிசுத்தமாக இருக்கணும். இந்த பரிசுத்தத்தை தான் இன்னைக்கு பிசாசு நிறைய இடத்துல நம்ம ஊழியக்காரர்களை இன்னைக்கு தள்ளி போடுறான்.
Amen.
இன்னைக்கு விசுவாசிகள் பாவத்தில் விழுந்து படும்படி செய்யறான். அசுத்தத்துக்கு விழுந்து போறாங்க, இச்சைக்கு விழுந்து போறாங்க. அருமையாலே இன்றைக்கு பாவ இச்சைக்கு இன்றைக்கு இந்த நாளில் நிறைய பேர் விழுந்து போறாங்க. இன்றைக்கு இந்த பரிசுத்தம் நமக்கு அவசியம்.
Yes.
அருமையாலே தொடர்ந்து நீங்கள் படிக்கலாம்.
Amen.
அருமையால வாசிங்க என்னோடு 1 தெசலோனிக்கேயர் 4ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் படிக்கலாம். 4ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம், அப்புறம் 5ஆம் வசனம் 7ஆம் வசனம் படிங்க.
நீங்கள் பரிசுத்தமுள்ளவர்களாக வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது.
நீங்கள் பரிசுத்தமுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பதே என்னது? தேவ சித்தம். அருமையான நீங்களும் நானும் பரிசுத்தமாக இருக்கணும். அருமையான அவரை நம்ம ரத்தத்தால மக்கள் பரிசுத்தமாக்கப்படுறோம். வேதத்தில் இன்னும் பார்க்கிறோம், யோவான் 17 அதிகாரத்துல 17 வசனத்துல அவருடைய சத்தியத்தினால நம்ம பரிசுத்தமாக்கப்படுறோம். அடுத்தது கர்த்தர் பரிசுத்த ஆவியினால நம்ம பரிசுத்தமாக்கப்படுறோம். ஒவ்வொரு நாளும் வேதம் சொல்லுது, 22 வெளிப்படுத்தல் 22 அதிகாரத்தில் படிச்சு பாருங்க. பாருங்க, நீ நீதி செய்கிறவன் நீதி செய்யட்டும், பரிசுத்தமா இருக்கிறவன் இன்னும் பரிசுத்தமா இருக்கட்டும். இன்னும் ஒவ்வொரு நாளும் நம்ம பரிசுத்தத்துக்குள்ள நம்ம கடந்து போகணும். அருமையில அந்த டிகிரி, இந்த ஹோலினஸ் அதிகமாக போகணும். 5ஆம் வசனம் படிங்க, 7ஆம் வசனம் படிங்க. அதுல
தேவன் நம்மை அசுத்தத்திற்கல்ல பரிசுத்தத்திற்கே அழைத்திருக்கிறார்.
பரிசுத்தத்துக்கே அழைத்திருக்கிறார். 7ஆம் வசனம்.
ஆகையால் அசட்டை பண்ணுகிறவன் மனுஷரை அல்ல, தமது பரிசுத்த ஆவியை நமக்குள்ளே தந்தருளின தேவனையே அசட்டை பண்ணுகிறான்.
இன்னைக்கு நிறைய மேல நம்ம பலவீனம் நிறைய விழுந்து போறோம். அருமையான சின்ன இச்சைகள், மாம்சத்தின் இச்சைகள், கண்களின் இச்சையினால நம்ம நிறைய பேர் விழுந்து போறாங்க. பிசாசு இதுல தான் நம்மளை நிறைய பேர் தள்ளுறான். இன்னைக்கு கர்த்தர்ட்ட கிருபை கேட்போம். ஆண்டவரே, உம்மை போல நான் பரிசுத்தமாக வாழணும். ஒவ்வொரு நாளும் என் ஆவி, ஆத்துமா, சரீரம் குற்றமற்றதாய் காணப்படணும். ஒவ்வொரு நாளும் அவரோட ரத்தத்தால கழுவப்படணும், அவரோட வார்த்தையினால சுத்திகரிக்கப்படணும். அதனால அதுக்காக ஜெபம் பண்ணுங்க. இன்னொரு வசனத்தை படிக்கலாம். 2 கொரிந்தியர் 7ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் படிக்கலாம். 2 கொரிந்தியர் 7ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம்.
இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்கள் நமக்கு உண்டாயிருக்கிறபடியினால், பிரியமானவர்களே, மாம்சத்திலும் ஆவியிலும்
பிரியமானவர்களே, மாம்சத்திலும் ஆவியிலும்
உண்டான எல்லா அசுசியும்
உண்டா எல்லா அசுசியும் நீங்க நம்மை சுத்திகரித்துக் கொண்டு பரிசுத்தமாகுதலை தேவ பயத்தோடு பூரணப்படுது.
நீங்க நம்மை சுத்திகரித்துக் கொண்டு பரிசுத்தமாகுதலை தேவ பயத்தோட பூரணப்படுத்த.
பரிசுத்தமாகுதலை தேவ பயத்தோடு பூரணமாக்கணும். பெர்ஃபெக்ஷன், பெர்ஃபெக்ஷன் இன் ஹோலினஸ். நிறைய காரியத்தில் நம்ம ஜெயம் பெற்றிருக்கலாம். அருமையான நிறைய காரியத்தில் நம்ம வெற்றி இருக்குது. ஆனா சில காரியத்தில் நம்ம விழுந்து போறோம். அருமையான அதுல நம்ம ஜெயம் எடுக்கணும். பரிசுத்தமாகுதலை தேவ பயத்தோடு நம்ம பூரணமாக்க கடணும். மாம்சத்திலும் ஆவியிலும் இருந்த எல்லா அசுசியும் நீக்கணும். அதனால இன்றைக்கு பரிசுத்தம், நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் பரிசுத்தர், நான் பரிசுத்தர், நான் பரிசுத்தர், ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில வாசமா இருக்கிறவர். இன்றைக்கு நம்ம ஆண்டவரோட கெஞ்சுறோம். இந்த பரிசுத்தம் முதலாவது கீழ்ப்படிதல், ரெண்டாவது பரிசுத்தம் நமக்கு அவசியம். மூன்றாவது பார்க்கலாம். இன்னைக்கு வாசிக்கலாம், என்னோட கூட எடுத்து வாசிங்க. வெளிப்படுத்தல், மன்னிக்கணும், எபிரேயர் 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் 2ஆம் வசனம் படிக்கலாம்.
இப்படி இருக்க பரம அழைப்புக்கு பங்குள்ளவர்களாகிய பரிசுத்த சகோதரரே, நாம் அறிக்கை பண்ணுகிற அப்போஸ்தலரும் பிரதான ஆசாரியருமாய் இருக்கிற கிறிஸ்து இயேசுவை கவனித்து பாருங்கள்.
கிறிஸ்து இயேசுவை கவனித்து பாருங்கள். என்னது படிக்கலாம் அடுத்த வசனம்.
மோசே தன்னுடைய வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவனாய் இருந்தது போல இவரும் தம்மை ஏற்படுத்தினவருக்கு உண்மை உள்ளவராய் இருக்கிறார்.
இயேசு கிறிஸ்து அவர் பிதாவுக்கு எப்படி இருந்தாரா? உண்மையுள்ளவராக இருந்தார். நம்ம ஏற்படுத்துறவருக்கு உண்மையுள்ள மோசே தேவனுடைய வீட்டில் எங்க உண்மையுள்ளவனா இருந்தான்? இன்னைக்கு உண்மை நமக்கு வேணும். Faithfulness is very important. அருமையாலே நம்ம வேதத்தில் படிக்கிறோம், தெசலோனிக்கேயர்ல படிக்கிறோம், 1 தெசலோனிக்கேயர் 5:24, நம்மை அழைக்கிறவர் உண்மையுள்ளவர். அவர் அழைத்தவர் உண்மையுள்ளவர், அழைக்கிறவர் உண்மையுள்ளவர். இன்னைக்கு உண்மை இல்லை. இன்னைக்கு நிறைய விசுவாசிங்க, ஊழியக்காரங்க கடன் வாங்கிட்டு காசு கொடுக்கறதுல, பணம் விஷயத்துல உண்மை இல்லை. அருமையில கொடுக்கல் வாங்கல உண்மை இல்லை. அருமையில கொஞ்சத்துல உண்மையுள்ளவன் அநேகத்திலும் உண்மையுள்ளவனா இருப்பான். உண்மையுள்ள மனுஷன் தான் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெறுவான். இன்னைக்கு ஏன் நமக்கு பரிபூர்ண ஆசீர்வாதம் உண்மை இல்லை? அருமையில அநியாயமான உலக பொருளை நம்ம உண்மை இருக்கணும். அதுதான் லூக்கா 16 அதிகாரத்துல படிக்கிறோம். கொஞ்சத்துல உண்மையா இருக்கணும், மற்றவருடைய காரியத்துல உண்மையா இருக்கணும். இன்னைக்கு உண்மை உள்ள மனுஷன் எங்கே என்று ஆண்டவர் என்ன பண்றான்? அங்கே பூமியில நோக்கி பார்க்கிறான். உண்மை உள்ள மனுஷனை எங்கே என்று பார்க்கிறான். உண்மை உள்ள மனுஷனை கண்டுபிடிப்பவன் யார்? இன்னைக்கு உண்மை இருக்கிறதா? உங்க வார்த்தையில உண்மை இருக்கிறதா? நிறைய பேர் சொல்றாங்கப்பா, சொல்லுவாங்க, இது பாஸ்டர் கூட சொன்னார்ல, அம்மா கொடுக்கல, கொடுக்குறேன்னு ப்ராமிஸ் பண்ணாங்க. நிறைய பேர் ப்ராமிஸ் பண்றோம், நம்ம ஊழியத்துக்கு கொடுக்குறோம், நான் ஊழியம் செய்வேன், ஜெபம் பண்றோம்னு நிறைய நேரத்துல நம்ம கமிட் பண்றோம், வாயில வார்த்தை அறிக்கை பண்றோம். ஆனா தவறி போகிறோம். இன்றைக்கு உண்மையை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அதுதான் பவுல் சொல்கிறார்ல, 1 தீமோத்தேயு 1 அதிகாரம் 12 வசனத்துல, என்னை உண்மை உள்ளவன் என்று எண்ணி இந்த ஊழியத்தில் ஏற்படுத்தினபடினாலே நான் அவரை ஸ்தோத்திரிக்கிறேன். நம்ம உண்மை உள்ளவர்கள் தான் ஆண்டவர் உண்மையை பார்க்கிறார். உங்க உள்ளத்துல உண்மை இருக்க விரும்புகிறார். உள்ளத்துல உண்மை இருக்கணும், வார்த்தையில உண்மை இருக்கணும், நடக்கையில உண்மை இருக்கணும், கணவன் மனைவி உள்ள ரிலேஷன்ஷிப்ல உண்மை இருக்கணும், ஆண்டவருடைய காரியத்துல உண்மையா இருக்கணும். இன்றைக்கு கர்த்தர்கிட்ட நம்ம கேட்போம் உண்மை. ஆண்டவர் தம்மை ஏற்படுத்துறவருக்கு இயேசு கிறிஸ்து உண்மை உள்ளவராயிருந்தார். இன்றைக்கு நம்ம மோசே தேவனுடைய வீட்டில் எங்க உண்மை உள்ளவராயிருந்தான்? நாலாவது கடைசியாக சொல்லி முடிக்கிறேன், வாசிக்கலாம் என்னோடு கூட. அன்பு தேவன் பாருங்க, வாசிக்கலாம். தேவன் அன்பாயிருக்கிறார். வாசிக்கலாம். 1 யோவான்ல நிறைய காரியம் படிக்கலாம். நீங்க மூணாம் அதிகாரம் மூணாம் அதிகாரத்துல ஒன்னாம் வசனம் படிங்க.
நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுகிறதுனாலே பிதாவானவர் நமக்கு பாராட்டின அன்பு எவ்வளவு பெரிதென்று பாருங்கள்.
பாருங்க, ஆண்டவரோட அன்பு. அதுதான் நமக்கு தெரியல. யோவான் 13:16, 3:16 தேவன் இந்த உலகத்துல அவர் தம்முடைய இவ்வளவாய் தம்முடைய ஒரே பேரான குமாரனை உலகத்துக்கு தந்தருளி இவ்வளவாய் அன்பு கூர்ந்தார். God so loved the world. So என்ற வார்த்தைக்கு நம்ம அதுக்கு அளவே இல்லை. He gave his only begotten, ஒரே தம்முடைய குமாரனை கொடுத்தார். இப்பொழுது இங்கே பார்க்கிறோம், தம்மை குமாரன் நம்மளையெல்லாம் பிள்ளைகள் என்று, தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதனால தேவனுடைய அன்பு பாருங்க வெளிப்படுது. நம்மெல்லாம் அவருடைய பிள்ளைகளா? சில சமயத்தில் நம்ம பிள்ளைகளை திட்டுவோம், கண்ண மாதிரி திட்டுவோம், கோபத்தில் திட்டுவோம். அருமையா, நீலாம் பிள்ளையாடா, எனக்கு ஆட்சி அப்படின்னு திட்டுவோம். அருமையாலே தேவன் நம்ம எல்லாம் we are not worthy people, unworthy people, but God called us, you are children of God.
பிள்ளைகள் தேவனுடைய பிள்ளைகள் என்று நீங்கள் அழைக்கப்படுகிறீர்கள். நம்மளாம் பிசாசின் பிள்ளைகளா இருந்தோம், இருளின் பிள்ளைகளா இருந்தோம், அந்தகாரத்தின் பிள்ளைகளா இருந்தோம். ஆனால் என்ன நடந்தது? ஆண்டவர் உங்களை எல்லாம் you are called the children of God.
Amen.
அதனால தேவன் தம்முடைய அன்பை வெளிப்படுத்தினார். அருமையான இன்றைக்கு நம்ம அன்பிலே ஒருவர் மேல வைக்கிற அன்பு பெருக வேண்டும். அருமையாலே தேவன் மேல வைக்கிற அன்பு. அப்போ முதலாவது அன்பு என்ன தெரியுமா? வசனத்தை படிச்சீங்கன்னா 2 யோவான்ல பார்க்கிறோம், அவருடைய கற்பனைகளின்படி நடப்பதே அன்பு.
ஆமென்.
நீ அன்பு கூர்ந்தினா அவர் சொல்றபடிலாம் நடப்ப. யாராவது பாருங்க, ஒரு சகோதரி சகோதரன் நேசிக்கிறான்னா அவங்க சொல்றபடிலாம் ஒருத்தர் கீழ்ப்படிவாங்க அப்படியே. ஏன்னா because we love somebody, நம்ம நேசிக்கும் போது அவங்க சொல்றபடிலாம் நடப்போம். அதுதான். ரெண்டாவது அன்புனா நீங்க ஆண்டவருக்கு கொடுப்பீங்க.
Amen.
Love gives. தேவன் தம்முடைய ஒரே பேரான கொடுத்தார்.
Yes, amen.
நீங்க அன்புனா கொடுப்பார். நீங்க பாருங்க, I get a pension. எனக்கு ஆண்டவர் எனக்கு நான் வீடே கட்டலை, பேங்க்ல 30 வருஷம் வேலை செய்தேன். நான் கொடுக்க ஆரம்பிச்சேன், கொடுத்த ஆரம்பிச்சேன். என் சம்பளத்தை 30 வருஷம் வேலையில என் சம்பளத்தை 100 மடங்கு உயர்த்தினார். நான் கடன் வாங்கி வீடு கட்டலை, ஏசப்பா எனக்கு ஒரு வீடு கொடுத்தார்.
Amen.
இப்போ என்னோட பென்ஷன்ல 50% மேலே கொடுக்குறேன், அதுக்கு மேலேயே கொடுக்குறேன். எனக்கு இன்னும் அப்போது கார் இருந்துச்சு, பைக் இருந்துச்சு, இப்போ ஒன்றுமே கிடையாது. ஆனால் சந்தோஷமா கொடுக்குறேன். அருமையில எதுக்கு? Love gives. If you love God, you will give everything, everything, everything. அதுதான் அன்பு. ரெண்டாவது கீழ்ப்படிதல், அவருடைய கற்பனைப்படி நடப்பதே அன்பு. இன்னும் வசனத்தை படிக்கலாம். அருமையில நான் முடிக்க போறேன். இன்னும் வசிங்க, 1 யோவான் 3ஆம் அதிகாரத்தில் 14 வசனம் படிங்க.
நாம் சகோதரனிடத்தில் அன்பு கூறுகிறபடியால் மரணத்தை விட்டு நீங்கி ஜீவனுக்கு உட்பட்டவர்களாய் இருக்கிறோம் என்று அறிந்திருக்கிறோம். சகோதரனிடத்தில் அன்பு கூறாதவன் மரணத்திலே நிலை கொண்டிருக்கிறான்.
பாருங்க, ஒருவர் ஒருவர் வைக்கிற அந்த சகோதரத்தை நேசிக்கணும். If you love, பாருங்க, அதுதான் முக்கியமானது. தேவனை நேசிக்கணும், தன் சகோதரத்தில் அன்பு கூறணும். சகோதரனை நேசிக்காதவன் தேவனை அன்பு கூறலன்னு பார்க்கிறோம். இன்னைக்கு சகோதரத்தில் அன்பு கூறாதவன் மரணத்திலே நிலை கொண்டிருக்கிறான். நீங்க உங்க சகோதரனை அருமையான ஆவிக்குரிய சகோதரனாவது மாம்சத்தின்படி இருக்க சகோதரனை நீங்க பகைச்சிங்கன்னா, அடுத்த வசனம் படிங்க பிரதர்.
தன் சகோதரனை பகைக்கிற எவனும் மனுஷ கொலை பாதகனாய் இருக்கிறான்.
தன் சகோதரனை பகைக்கிறவன் மனுஷ கொலை பாதகன்.
கொலை பாதகர்.
He is a murderer.
அருமையானே, சில சமயத்தில் அவங்க நமக்கு துரோகம் பண்ணியிருக்கலாம், நம்ம ஏமாந்துருக்கலாம். சில சமயம் ப்ராப்பர்ட்டியில் பாருங்க, அப்பா சொத்தை, அம்மா இப்போ வீட்டில் பெற்றோர்கள் சொத்தை பாருங்க, தம்பியா தங்கனா அண்ணனாவது ஏதாவது வஞ்சித்து கொண்டு இருக்கலாம், எடுத்திருக்கலாம். ஆனால் அவங்களை நான் நேசிக்கணும் சொல்கிறேன். சகோதரத்தில் அன்பு கூறணும். படிங்க, கடைசி ஒரு வசனத்தை சொல்லி நான் முடிக்கிறேன். பாஸ்டர் எனக்கு 10:55 சொன்னார், முடிச்சுட்டேன், கரெக்டாக முடிக்கிறேன். 4 அதிகாரம் 21 வசனம், 4:21 கடைசி வசனம் படிங்க. 4 அதிகாரத்தில் 1 யோவான்ல 4:21.
தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவன் தன் சகோதரனிடத்திலும் அன்பு கூற வேண்டும் என்கிற இந்த கற்பனையை அவராலே பெற்றிருக்கிறோம்.
சகோதரனிடத்திலே அன்பு கூறணும். தேவ if you say I ஆண்டவரை நேசிச்சா போதாது, உன் சகோதரனை நேசிக்க வேண்டும். அருமையான, அதுதான் முக்கியமானது. பாருங்க, பவுல் நிறைய இடத்துல எழுதுவார் நிருபங்களை, நீங்கள் ஒருவர் மேல வைக்கிற அன்பு பெருகிறபடினாலே கர்த்தரை நான் துதிக்கிறேன்னு சொல்வார். லவ், அப்போ லவ் இன்க்ரீசிங். இந்த அன்பு, தேவனுடைய அன்பு எப்படி உண்டாகிறதாம்? ரோமர் 5:5 பார்க்கிறோம். தேவனுடைய அன்பு நம்முடைய இருதயங்களிலே பரிசுத்த ஆவியின் மூலமாய் ஊற்றப்படுகிறது. The love of God. இன்றைக்கு அருமையானவர்களே, நம்மெல்லாம் தேவ அன்பில்லாதவன் தேவனை அறியான் என்று வேதம் சொல்கிறது. If you don't have love, you don't know God. அன்பில்லாதவன் தேவனை அறியான். அதனால இந்த 4 குணாதிசயங்கள் தேவன் இயேசு கிறிஸ்துவிடத்தில் இருந்தது, பிதாவிடத்தில் இருந்தது. அதனால முதலாவது இன்னைக்கு நம்ம வசனத்துக்கு கீழ்ப்படிவோம். அப்படியே ஆண்டவரே எனக்கு இந்த வசனத்தை கீழ்ப்படிய உதவி செய்யுங்க. பாருங்க, சத்ரு பசியா இருந்தா போஜனம் கொடுன்னு சொல்லியிருக்குது. அருமையாலே உடனே கொடுக்கணும். அருமையால உன்னை ஒரு கன்னத்தில் அரைஞ்சா மறு கன்னத்தை காட்டுன்னு சொல்லியிருக்குது. அருமையால ஒருத்தர் உன் கை பலவந்தம் பண்ணினா ஒரு மைல் பண்ணா 2 மைல் போன்னு சொல்லியிருக்குது. அப்போ இந்த கற்பனை, இனிமேல் நம்ம வேதத்தை படிக்கும்போது ஆண்டவர் என்ன கட்டளை என்ன நமக்கு வச்சிருக்கோ அதுதான் நம்ம அந்த ஃபோக்கஸோட அந்த நோக்கத்தோடு படிக்கணும். நம்ம எல்லாரும் பிசாசு என்ன பண்ணிட்டோம்? பிளஸ்ஸிங், ஆசீர்வாதம். நான் சொல்றேன், ஒவ்வொரு ஆசீர்வாதமும் ஒரு கட்டளையிலே தொங்கி இருக்கிறது. ஒரு கட்டளை அவர்படி நடக்கும்போது ஆசீர்வாதம் வந்து பலிக்கும். அங்கே படிக்கிறோம் டியூட்ரானமி உபாகத்துல 28ஆம் அதிகாரத்துல 1-2 வசனம் படிங்க. அவருடைய கற்பனைப்படி செய்ய கவனமாய் இருக்கும்படி அவர் சத்தத்துக்கு கீழ்ப்படியும் போது கீழ்கண்ட ஆசீர்வாதம் எல்லாம் உங்க மேல பலிக்கும் என்று சொல்லப்பட்டது. ரெண்டாவது அருமையாலே உண்மை, உண்மை உள்ள மனுஷன் யார்? இன்னைக்கு ஆண்டவரே நான் கொஞ்சத்துல உண்மையா இருக்கட்டும், என் வார்த்தையில உண்மையா இருக்கட்டும், ஆண்டவரே சொல்லுங்க, அநியாயமான உலக பொருளை உண்மையா இருக்கட்டும், எல்லா கொடுக்கல் வாங்கல உண்மையா இருக்கட்டும். என் வாழ்க்கையில பார்த்திருக்கேன், எத்தனையோ பாஸ்டருக்கு நான் கடன் வாங்கி கொடுத்துருக்கேன், ஆனா திருப்பி கொடுக்கவே இல்லை. ஒன்றும் பல வருஷங்கள் ஆயிடுச்சு. ரெண்டாவது, மூன்றாவது பரிசுத்தம், இன்னும் பரிசுத்தம், இன்னும் பரிசுத்தம், இன்னும் பரிசுத்தம். நான்காவது தேவ அன்பினால கர்த்தர் நிரப்புவார்கள். கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம்.